Freefire.
போன மேட்ச் அடிச்சுக்கலாம் தான், கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. சரி விடுங்க, இந்த ரவுண்ட் பார்த்துக்கலாம்.
ஏன் நான் அந்த யூஎம்பி நம்பின இனிமேல் யூஎம்பி தொடவே மாட்டேன். யூஎம்பி பீட பிடிச்சது.
யூஎம்பி நீ எடுக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை.
ஆஹா.
அதெல்லாம் ஸ்டார்ட் ரேஞ்சு கண்ணு நீ தூக்கிட்டு போயிட்டு எங்க ஸ்னைப்பர் மாதிரி ஆட்டுங்கிற அதை வச்சுக்கின்னு
ஆனா ஸ்கார்ல சூப்பர் லைட்ல ஏறிட்டானுங்கப்பா. மார்க் பண்றேன் பாரு.
ப்ரோ நம்ம வீட்டுக்குள்ள வரான்.
ஏய் எங்க இருந்துடா அடிச்சீங்க?
அடுத்த நேரத்தில் வராரு ப்ரோ.
First Doom.
என்ன ப்ரோ எல்லாரும் செத்துறீங்க?
ஆ துப்பாக்கி ஸ்னைப்பர் இது அந்த 50 50 குறையிறத கொண்டு வந்துட்டான். எனக்கு ஹெட்ஷாட் வந்துருச்சு. இந்தா இவன் தான். இந்தா இந்த துப்பாக்கி தான் 50 50.
பாட்டு போட்டா தளபதி கச்சேரி எல்லாம் தூங்கி இருப்பானுங்க. இந்த டைம்ல பாட்டு போட்டா அவ்வளோதான், ஒரு நானும் காலைல
வந்துட்டாங்க பாரு ஏறி.
ஏய் வந்துட்டானுங்க பா ரைட்ல. அதுக்குள்ள என்ன வெறி கொண்டு ஓடிடுறானுங்க ப்ரோ.
ஆ
அது இப்பெல்லாம் நானே தெரியல ப்ரோ,
Doom.
எவ்வளோ அடிச்சாலும் சாக மாட்டானா ப்ரோ.
ஏய் நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாரு, அந்த இடத்துல வந்திருக்கேன் பாரு படிக்கட்டிட்ட.
பாரு,
போச்சு. இங்கே எப்படியா வந்தான்?
Double takedown.
ஆகா காக்கா.
Triple takedown.
ஏய் இங்கே எப்படி மேலே படிக்கட்டு ஏறாம வந்தாங்க?
அவன் என்ன அடிச்சு தான் மேலே வந்தான். நான் தான் அவனை போட்டு அவ்வளோ அடி அடிச்சான், சாவே இல்லை.
ஏ உனக்கு பின்னாடி நான் வந்து அவனை கொன்னேன்.
என்னன்னு தெரியல, எனக்கு டேமேஜ் நிறைய கொடுக்குற மாதிரி காமிக்குது, ஆனா வந்து சாக மாட்டானுங்களே.
நீ ஃபுல்லாக தூக்கிட்டு இருக்க பழைய பழக்கத்தில். லைட்டாக தூக்குவனே, அந்த ஒரு 3 சென்டிமீட்டர் மட்டும் தூக்கு, சூப்பராக விழுவும்.
போட்டுலாம் அடிச்சேன் ப்ரோ. ஒரு வேற வெறுப்பேத்துதுப்பா ப்ரோ. கன்ஃபார்ம் அடுத்த மாதம் வைஃபை போட்டுருவோம் ப்ரோ. யூஸ் பண்ணலாம் கூட பரவாயில்ல, கேம் விளையாட்டுனே போடுவோம் ப்ரோ. டென்ஷன் ஆகுது.
நான் போகலாம். இல்லை உன் பின்னாடி உனக்காண்டி ஏறி வந்துட்டேன்.
என் பிள்ளை வந்து அடி தான் வாங்குவேன், போகாத சொன்னா இல்லையா? எனக்கு தெரியும், எங்க போனா எங்க வந்து அடிப்பான்னு சொல்லிட்டு வராரு ஃபர்ஸ்ட் வாட்ட வாட்ட இருக்க மாதிரி.
First Doom.
இந்தா போறான் பாரியா. வெயிட் பண்ணியா, வெயிட் பண்ணியா.
ஓ, பின்னாடி வந்தேன்னு சொன்னேன், வரவே இல்லை லாஸ்ட் வரைக்கும்.
என்ன ப்ரோ?
அவரு
Double takedown.
உன் பின்னாடினா நீ பேரலெல்லாம் சுற்றிட்டு போனா எப்படியா அவ்வளோ தூரத்துக்கு பின்னாடி வந்துட்டு இருப்பேன்? இங்கேயே நிற்க மாட்டியோ? அவங்க ஏன் மேலே இருக்காங்கன்னு தெரியாதா?
பார்த்துதான் சொல்லலாம், நிறைய பேர் வராங்க பார்த்துட்டு.
அவங்க மேலே இருக்காங்க.
வரானுங்க.
ஸ்கேட் போர்டை போட்டு போட்டு வந்துடுறானுங்க.
எனக்கு தெரிஞ்ச ஆல்பநெட்ல ஒருத்தன் மோக்கா வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன். அதான் கரெக்டாக கண்டுபிடிச்சிடானு எங்கே போனாலும்.
அதை வெளியே காட்டாத. எல்லாரும் சுத்தியல் வச்சிருக்காங்கப்பா. ரெண்டு அடி விட்டாலே முடிஞ்சிடும்.
ஆஹா, ஃபர்ஸ்ட் ஏத்தோன்னா நான் தான் அடி வாங்குவேன். தோத்தல நினைச்சேன்.
ஆஹா, அந்த வெப்பனை அப்கிரேட் பண்ணுற மாதிரி சுத்தியல்.
இந்த வாட்டி என்ன கதைன்னா வெயிட் பண்ணி ஆடணும். வெயிட் பண்ணி ஆனாதான் உண்டு.
அங்கே போகாத, குண்டு போடுவாங்க. இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு வந்துட்டான் பாரு.
ப்ரோ ப்ரோ லெஃப்ட்ல வரான் ப்ரோ என்கிட்ட.
ஒருத்தன் சுற்றிட்டு வந்துட்டான்.
போகாத.
வர போறாங்க ப்ரோ.
ஏனாங்க
Double takedown.
ஓ, என்னடா இவ்வளோ அடி அடிக்கிறான், சாகவே மாட்டானுங்க.
ஏன் அவங்க எல்லாரும் கீழே இருந்து சுற்றிட்டு வந்தானுங்க, யாருமே கண்டுக்கல.
இறங்கிச்சாயா? கடைசி மேட்ச் தோத்துட்டா.
யார் இது?
அவங்கதான் ஸ்டார்ட் பண்ண ப்ரோ.
என்ன ஒருத்தர் காணாம போயிட்டாரு.
அவர் போயிட்டாரு ப்ரோ.
சரி சும்மா போடுங்க, வேற யாராவது வரட்டும்.
இதுக்கப்புறம் பார்க்கவே கூடாது.
சரி நீ பின்னாடி வந்துட்டேன்னு சொல்லியிருக்கேன், நீ ஏன் அவ்வளோ தூரத்துக்கு போகிற அவங்க கிட்ட?
நானா கேரக்டர் வச்சுக்கிறேன் ஹெச்பி மோக்கோ.
அவங்க ரெண்டு பேரும் நான் பார்த்துட்டேன் அப்போவே. எனக்கு அந்த அம்புக்குறி காட்டிடுச்சு. பார்த்தா நீ அங்கே போய் அடி வாங்கிட்டு இருக்க. மேலே இருந்து அடிச்சுட்டாங்க.
நான் அந்த பக்கம் ஒருத்தன் அடிக்கலாம்னு பார்த்தா இந்த பக்கம் ஒருத்தன் வரான்.
அவங்க மேலே ஏறிட்டாங்க.
நம்ம ஆளு ரிவ்யூ பண்ணிட்டோம்.
இந்த ஸ்கேட் போர்டை போட்டு ஸ்கேட் போர்டை போட்டு வெறுப்பேற்றுறானுங்க, முன்னாடி வந்துடுறானுங்க. இப்போ கூட அந்த இடத்த சுற்றிட்டு வந்தாங்க தெரியுமா?
உங்க டீம்ல ஒரு லடி வந்து
இந்த இடத்துல தான். இந்த இடம் இல்லை, இந்த இடம் இல்லை. ஆ
நம்ம டீம்ல ஒரு லடி வந்து இது என்னன்னு கேளாத.
வராங்க அவங்களே ஊர் சுற்றி தான் வராங்க. நீ போயிட்டு இருக்க மாதிரி வந்த இரு இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணி போ.
போறேன் ஃப்ரெண்ட்ல நம்ம காமிக்கிற ஒண்ணு டக்குன மாதிரி ஒண்ணு காமிச்சு, அதான் க்ளூ.
லொக்கேஷன் டிடெக்டடா வந்தாங்க பேர். ஐயோ ஒரே அடி. நான் மேலே ஏறி இருப்பைய சுடியா.
First Doom.
ஆமா சுடியானா யாரை பார்த்துனுங்கிற? சுடு சுடுன்னுங்கிற.
அப்பா அந்த இருக்கான் பாரு லெஃப்டில். அதான் அந்த லேடி கேரக்டர் தான். சி லேடிஸ்ன்னு சொன்னியே அவங்க. ஏ ஏன் 4 பேர் இருக்காங்க. நீ அதுக்கு செத்து போயிடலாம். அவுட் ஆஃப் ஜோன் போய் கவலை விட்டுரு, அடி வாங்காத. பாத்தியா இதில் இந்த ஒன் டாப் மட்டும் எனக்கு விழுகுதுன்னா நானும் ஒன் டாப் போடுவேன்ப்பா.
உள்ளாரே
ஆனால் ஒன் டாப் போச்சு.
ஐயோ ஐயோ கீழே ஒன்று பாருப்பா.
Enemy spotted.
Enemy spotted போட்டாலும் அங்கே மேலே உட்காந்துட்டு அந்த அக்கா வந்து, ஓ மேலே உட்காந்த அக்கா தான் கீழே வந்திருக்காங்களா? வாயிலே போடு.
Double takedown.
ஏ நீ ஏன்ப்பா இங்கேயே நின்றுட்டு இருக்க, போப்பா.
இப்ப பாரு சீனா பாரு, ஓடினா இருப்போம், நிக்க மாட்டோம். ஃபாலோ பண்றீங்களாடா பாடி போடாங்களா?
Double takedown.
ஐயோ ஐயோ ஓடிட்டு Daddy.
சரி நாக் டவுன்னு ஒன் டாப் அடிக்கிறானுங்க. அதான் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, வாய்ப்பு இல்லைதான்.
I need equipment.
சரி என்னப்பா
ஏ ஸ்கேட் போர்டு, இந்த வாட்டி ஸ்கேட் போர்டு வாங்கிடுவாங்க. ஸ்கேட் போர்டு வாங்கி சல்லுன்னு வருவாங்க. எதுக்கு பார்த்து போ.
நான் ஓரியன்ட் வந்துக்கிறான். இப்ப பாரு எப்படி ஸ்கேட் போட்டுனா பட்டா இருந்தா பட்டோம்.
என்கிட்ட துப்பாக்கி இல்லை.
குழு வர போறானு. உட்காரு உட்காரு. நானா உங்கள்கிட்ட எனிமி வாங்கிது ப்ரோ, உங்கள்கிட்ட enemy bro.
First Doom.
சும்மா ஒன் டாப்.
ஏய் வந்து அடிச்சேன்னா அடிச்சிடலாம் அவனை.
Skill on cooldown.
வந்து அடிச்சா அடிச்சிடலாம்.
Double takedown.
யார் ஒரு ஆள் தான் இருக்கீங்களா?
ஒருத்தன் முச்சாலே உன்னத்த வந்துடுறாங்க. எனக்கு ஏன் ஓரியன் டக்கு டக்குன்னு ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, வெறுப்பு எடுத்துதுப்பா.
நான் ஒருத்தனை நாக் டவுன்லாம் ஆச்சு. பேக்கு அந்த ஒரு துப்பாக்கி 50% குறையுதியா? அந்த ஒத்த துப்பாக்கியை கொண்டு வந்துடுறான். இது எந்த இடம்?
ஏடி விளையாடி வேணா 150 போவோம். வெஸ்ட் போடாம வந்தா டவுனே ஆகும்.
என்ன சொல்றது? என்ன சொல்றது? ஆ,
ஆ
இப்போ ஏதோ சத்தம் கிடைச்சு, அது என்ன சத்தம்?
தெரியலையே.
ஏன் சுற்றிட்டு வந்துட்டாங்க.
உள்ள போறானு. உக்காரு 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 ப்ரோ.
உட்காந்துட்டேன். இந்த வந்துட்டான் இவன் நடுவில் நடுவுலையும் வீட்டுக்கு மேலேயும் இருக்கான்.
வரல ப்ரோ, யாரோ வந்தா சொல்றேன் நான். யாரும் உட்காந்துருக்காரு. சரி இந்த சூற விட்டுலாம் கம்முனு. ஏன் போகாது. வரான்
First Doom.
வரான் ப்ரோ.
யாருப்பா அது? இவங்க என்ன தனியாக நிற்கிறாங்க கூட்டத்தோடு இல்லாமல் வீட்டுக்கிட்ட? அந்த சட்டை போடாத நாதாரியா. ஏய் யோ, ஸ்னைப்பர் கிரிஜாவை போட்டாங்க ஸ்னைப்பரை வச்சு.
ஏய் ஏய் ஹேக்கராப்பா இவன். பாத்தியா அடிக்கிறான்.
இல்லை இல்லை, அவன் மாடியில் இருக்கான்.
ப்ரோ நான் கூகுள்ல போட்டு உட்காந்துட்டு இருக்கான். நான் ஹேக்கிங் போட்டுங்கிறான்னு பார்த்தேன்.
அதான் குழு கேரக்டர் வச்சிருக்கான்ல, அதை வச்சு தெரிஞ்சிடும்ல.
சொல்றேனே உனக்கு புரியல, கம்முனு இருக்க நேரம்.
நான் ஹெட்ஷாட் அடிச்சிடறாங்களா?
வீட்டுக்குள்ள இருக்கிறான் கரெக்டா அடி விழுதுன்ற.
எங்கே போகிறேன்? நீங்கள் வட்ட வட்ட ஒரு மாதிரியாக போயிடுறாங்க.
ப்ரோ உன்கிட்ட ஒருத்தன் காமிக்கிட்டான் எனக்கு.
ப்ரோ உங்களுக்கு சொல்லிட்டேன் ஒருத்தவன்.
First Doom.
சுடலான்னு போகிறதுக்குள்ளேயும் சொல்லிட்டாப்புல மைண்டு மாறிடுச்சு, எந்த சைட்டுன்னு தெரியாமல். இல்லைங்க, ஏன் இவங்க ஸ்கேட் போர்டை போட்டு போட்டு சுற்றி சுற்றி வந்துடுறாங்கப்பா. இங்கே மேலேயா இருக்கான்? ஆமாம், மேலே தான் இருக்கான். ஏய் அதானே, இந்த லெஃப்டில் ஏறி வரான்.
Head there.
டேய் மாவளத்தா போன எல்லாம் வச்சு சாங் போட்டாங்க.
Double takedown. Double
bro அவ்வளோ அடியாச்சேன் ப்ரோ. அப்பயே அவன் ஐயோ தெரியாது ப்ரோ எனக்கு எல்லாம் போய்.
ஃபோனு என்ன பிரச்சனை? நீ கதவை திறந்து வச்சுடாடு.
நீ பார்த்தது தானே எவ்வளவு அடிபட்டது அவன் மேல.
ஆஹா, அந்த கேரக்டரு நானும் அடித்தேன், லைஃப்லாம் குறைஞ்சிச்சு, ஆனால் சாவலை. ஆனால் நான் எய்ம் வைக்கிறது கூட எய்ம் ஆக மாட்டேங்குது.
Free Fire.
அது என்ன, குறி வச்சா கூட குறி வைக்க மாட்டேங்குது அந்த கேரக்டர் மேலே.
இந்த ரெட் ஹாட்ல ஏதோ ஒரு மேட்ச் ஒன்று மாத்த முடியாது.
மேலே பேலன்ஸ் மோட் இருக்குல்ல, அதில் பேலன்ஸ் மோடு வச்சிரு. பர்ஃபார்மன்ஸ் வச்சிருக்கியா?
ரெட் ஹாட் 80 பெல
நான் ஆளே காணா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏ அந்த இதை சுற்றி வந்துட்டாங்க. அவங்க சுட்டா மட்டும் 50 50 போகுதுயா என் லைஃப். சுற்றிட்டு வராங்க நம்ம போட்ட மார்க்கில். நான் வரேன் பாரு, நான் இருக்காங்க எல்லாம் போடுங்கடா. கிரிஞ்சா முன்னாடி பார்த்தீங்க, பின்னாடி பார்க்காம விட்டீங்களே. அவனை போடு. ஏ உள்ள ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானுங்க, அவனுக்கு ஹெல்ப் பண்ணு.
Double takedown.
செத்துட்ட. வரான் பாரு. என்ன நான் வர போடு. லைஃப் ஏத்து, லைஃப் ஏத்து. அப்படியே ஓரியான் போட்டுரு பக்கத்தில் வந்தானே. அவனை ஓரியான் போடு. அங்கே போயிட்டு ஒரு ஓரியான் போடு, செத்துருவாங்க.
Double takedown.
நம்ம தலைவர் எங்க போயிறாரு?
இங்கிட்டு லெஃப்ட் அந்த வரான் பாரு.
சவுண்ட் வச்சு கண்டுபிடிச்சிருவேன்.
ஏய் ஆ
Triple takedown.
பா,
வாடால வச்சு கொஞ்சம் நிற்கிறாரு ரொம்ப நேரமா.
ஏன் அவன்கிட்ட கத்தி மட்டும் தான் இருக்கா என்ன, வேற இல்லையோ?
கண்ணு வச்சு குத்தானே என்ன நான் சாமி.
துப்பாக்கியே வாங்கல, அதுக்குள்ளே வந்து க்ளோவால் வேணும் அவருக்கு மட்டும். எல்லாரும் இங்கே எல்லாரும் காசை எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க, க்ளோவால்லாம் தருவாங்க. துப்பாக்கி வாங்குறதுக்கே காசு இல்லை.
எத்தனை பேர் வராங்க சொல்கிறேன். 1 2 2 பேர் வரானுங்கோ உன் பக்கம்.
என் பக்கத்து வரான்.
4 பேர் அங்கே தான் இருக்காங்க.
First Doom.
அவனை அடிச்சிரு, லைஃப் கம்மியாக தான் இருக்கு. ஏ ரிவைவ் பண்ண விட்றே அவனை போய். அவனை ரிவைவ் பண்ண விடாத. நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாரு, அந்த செவுத்தை சுற்றி வரான்.
டேய் ரைட் சைடுல வந்துட்டான் ப்ரோ. ச்சே சொன்னா இல்லையா?
செவுத்தை சுற்றி ஒருத்தன் வந்தான். அங்கே தான் 2-3 பேர் வரேன்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தன் எப்போ பாருப்பா குளோவால் குளோவால்.
படிக்கிறியா வேற?
துப்பாக்கி வாங்குறதுக்கு காசு இல்லை. குளோவால் குளோவால் பிளாக்கு ஒயிட்டி காசு இல்லைப்பா. பிளாக் ஒயிட்டி குளோவால் வாங்குறதுக்கு. அவங்க ஸ்கேட் போர்டு போட்டு வந்துடுவாங்க பாரு இப்போ. ஏ எல்லாம் ரைட்டில் வராங்கப்பா. நான் மார்க் பண்ணுறேன் பாரு, அங்கே வராங்க. மேலே இருக்காங்க,
ப்ரோ மாடி மேல ஒருத்தன்.
மேலே இருக்கான் ஒருத்தவன் இங்கிட்டு சுற்றிட்டு வரான்.
ப்ரோ நீங்க இருக்கிற இடத்துல எனக்கு காமிக்குது ப்ரோ.
ஆமாம் காட்டுது.
உங்ககிட்ட இல்ல அவர்கிட்ட.
நான் ஒரு மார்க் போட்டிருக்கேன்ல, அந்த மேலே இருந்து ஒருத்தன் கீழே குதிச்சான்.
ப்ரோ அங்கதான் ப்ரோ எனிமி இருக்கான் ப்ரோ. நீங்க போற இடத்துல.
ப்ரோ எல்லாம் நாலு பேர் இருக்கிறாங்க.
நல்லா துப்பாக்கியா? என்ன துப்பாக்கி எடுத்தேன்?
Thanks.
அங்கே ஒருத்தன் வரான் பாரு.
Triple takedown.
என்ன துப்பாக்கி எடுத்தேன்? ஆமாம் ஏகேஎம். காசு இல்லைல்ல.
Head there.
ப்ரோ நாங்கெல்லாம் நிக்கிறோம், நீ என்ன நாங்க போய் தனியா நின்னுடா.
அங்கே தான் ஒருத்தன் இருக்கான். ரெண்டு பேர் இருக்காங்க.
அவ்வளோ சீக்கிரம் சாகக்கூடாது ப்ரோ. ஒருத்தவங்க செத்துட்டாலுமே ஆப்போசிட்ல வந்து டக்குனு ஏறுவான்.
First Doom.
Bro ரெண்டு பேரு.
ரெண்டு பேர் தான், வர முடியாது.
Double takedown.
அவனை பார்த்தேன், இவனை பார்த்தேன். ஸ்கேட் போர்டை போட்டு வந்துடுறாங்க. ஐயா ஐயா, ஸ்கேட் போர்டு ஸ்கேட் board முடியல.
Double takedown.
வந்து அசால்ட்டா முடிச்சிருவான்.
உன் பக்கம் வந்தாங்க, உன் பக்கம் தான் வந்தாங்க. எப்படி இந்த பக்கம் வந்தாங்க?
அவன் கரெக்டாக ஊக்காங்க போட்டு வந்தான்.
இந்த ஊக்காங்கு ஓரியானு. ஐயா
First Doom. Triple takedown.
சுற்றிட்டு வரேன் நான். அந்த நாதார்கிட்ட வந்து துப்பாக்கி எடு. ஸ்கேட் போர்டு போட்டு வந்தால் பெரிய ஆளாகுது.
Quick EP conversion for everybody. Need equipment here.
யாருக்கு வேணும்? யாருக்கு ஸ்கேட் போர்டு வேணும்? வச்சுக்கோங்க. யாரு?
Start EP for everybody.
எல்லாரும் அங்கேயே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடைசி ரெண்டு நாள் வராங்க பாரு.
Kill confirm okay.
First Doom.
Double takedown.
சாவுடா
எல்லாரையும் முடிச்சு.
சாவுடா.
டேய் லாங்ல இருந்து கவர் பண்ண பாத்தியா அவங்கள?
நீ என் பின்னாடியா இருந்த?
எங்க இருந்து எங்க தெரியுமா அவங்கள கவர் பண்ண? இந்த சைடுல இருந்து ஸ்கோப் போட்டு ஸ்கோப் போட்டு.
ஆனா நான் ஒருத்தனை நாக் பண்ணிட்டேன்ல பாத்துல, லெஃப்ட்ல இருந்தவன்.
Speed boost for everybody.
ஆனா நீ பின்னாடி இருந்து அடிச்ச எனக்கு தெரியல, டக்குன்னு ஒருத்தன் நாக் ஆயிட்டான்.
ஃப்ரண்ட் வீட்டுக்கு போயிடலாம் ப்ரோ.
சென்ட்ரிவிட்டர் சென்ட்ரிவிட்டர் சென்ட்ரிவிட்டர்.
Help me!
அவங்களோட பண்ணி விடுங்க.
ஏன் இங்கிட்டு இருந்து வரான்?
First Doom.
நான் உள்ள வந்துடுறேன், உள்ள வந்துடுறேன்.
ஏன்
சரிண்ணா.
அரங்கையா அழக துப்பாக்கி அவசர நேரங்க பார்த்து துப்பாக்கி வர மாட்டேங்குதியா? சை, வெயித்து போய் அடிச்சா அடிக்கலாம்.
ஏய் போனா நான் அப்படியே உள்ள வானா உள்ள வானான்ற உள்ள வர மாட்டேங்க.
Triple takedown.
உள்ள வருவான். உள்ள நான் என்னைக்கு வீட்டுக்குள்ள வருவேன்? நான் வீட்டுக்குள்ளேயே வர மாட்டேன் தெரியாதா? வீட்டுக்குள்ள வந்தா எனக்கு விளாட தெரியாது.
அட்லீஸ்ட் என் கூட வந்து நீ நினைச்சு ஒருத்தவனா சடிக்கலாம்ல.
கூட
ஆமாங்க.
நான் துப்பாக்கி வாங்குறதுக்கு முன்னாடி என்ன வீட்டுக்குள்ளே போயிட்டேன். எப்படி நான் வீட்டுக்குள்ளே வர முடியும்? அவங்க சுற்றிட்டு வந்துட்டானுங்க. ஹலோ,
சுத்தின்னு வரான்னு தெரியுது, உள்ள வந்தா
ஓகே, சுற்றிட்டு வந்துட்டான். குண்டை தூக்கி போட்டானுங்களே. நான் இருக்கிற இடத்த ஓடி வருவானா? நான் ஆள் போயிட்டாப்லையா? அதானே, அவனே விளாட மாட்றான், டக்கு டக்குன்னு செத்து போயிடறான் அவனும். இந்தா ஒரு வெள்ளை கலரு முடி இருந்துச்சு பார்த்தியா ஒருத்தவன்? இந்தா இருக்கு பாரு வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு. இவன் தான் அந்த பாட்டு, அந்த சிவப்பு கலர் ஒரு இது மாதிரி குளோபால் விடுவான். நீ கத்திய கத்திய வச்சுக்கிறோப்பா, போப்பா. என்ன இவங்க இங்கேயே உட்காந்துட்டாங்க?
ஓ அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நான் கத்தி அடிக்கிறேன், அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
அந்த வரான் இவன் குச்சி குச்சி. ஐயோ
First Doom.
எவன் சுட்டான் என்னை நாக் பண்ணிட்டான்? இவனா? ஏய் நான் சுடும்போதெல்லாம் இந்த ஒன் டவுன் வராது. என்ன இப்படி சொல்கிற? ஒன் டாப் வராதா?
அவ்வளோ ரேஞ்சில் இருக்கிறானுங்க, எப்படி வந்துட்டா போதும்.
வரா பாரு.
Double takedown.
என்னக்காங்க ஊக்காங்க. இந்த நாதாரி வரல, சட்டை இல்லாத நாதாரி செஞ்சு விட்டான். கபடி கபடி கபடி. முன்னாடி வந்துட்டான். ஏய் கட்டான எடுத்துட்டாப்புல.
அட்லீஸ்ட் நான் தனியா போனேனாச்சும் ஒருத்தனை கொண்டுனாச்சும் வர பாத்தியா?
Need equipment.
ஆனா நீங்க யாரும் கும்பலா இருந்து ஒண்ணு ஒருத்தனை கூட சாவடிக்க மாட்டீங்க.
ஏன் இவன் ஒன்டா படிக்கிறாங்க, அப்புறம் என்னத்த போய் சாதிக்க சொல்றாங்க? ஒருத்தன் பின்னாடி இருந்து சொல்றான், அவனுக்கு பின்னாடி இன்னொருத்தன் இருந்து டப்புன்னு ஒரு ஒன்டா பாட்டுறான். நான் ரைட்டில் ஒருத்தன் வரான், உன் இடத்துக்கு எப்பயும் போல ஒருத்தன் வரான்.
நான் இப்ப இங்க இருந்து போகும்போது அந்த சைடு போக மாட்டேன்.
அப்படியா?
I need glue wall.
First Doom.
MP5?
Double takedown. First Doom.
சரிப்பட்டு வராது. ம்
இப்ப பாரு, இப்ப பாரு, சீனா பாரு. ஐ,
போடு, விட்டுரு விட்டுரு, அடுத்த நாள் போடு.
ஏய்,
Triple takedown.
இந்த ஓரியன் தேவடியா மவுண்ட் உங்க அம்மா இல்ல உட்காரு, வெறி ஏத்துதுப்பா.
பட்டன் ஏன் பக்கத்தில் வச்சிருக்க? தள்ளி போடு. ஆ
சிம்பிளா அடிக்க வேண்டிய மேட்ச் இப்படி சூப்பரா வச்சுக்கலாம். ஏசு இதுதான் ஸ்ட்ராட்டஜி. கூட்டின்னு போயிட்டு வர வர சொல்லணும்.
ஓகே. எதுக்கு ரெண்டு தடவை ஒரே போட்ட?
அதுதான் நான் அந்த இது கன்னு இது பண்ணுவோம்ல, அந்த சிப்பு போடுவோம்ல, சிப்பு போடுறதுக்கு பக்கத்துலயே இருக்குது. அது இது அதை தொட்டா இது டச் ஆயிடுச்சு. ஓரி
இல்லை, அந்த ஓரியன் பவர் போடுறத கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டியதானே.
அதான் தள்ளி வச்சு.
லெஃப்டில் இருக்கான். ஒன் டாப் அடிக்கிறது நொட்டி பார்த்துட்டு இருக்கான்.
காலி இன்னொருத்தரும் காலி.
First Doom.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ காலி ஆயிடுவ. கில்ல எடுத்துருக்கீங்க அவன்.
ஜெய் எங்கேயோ இருந்து அடிக்கிறான் அவன். வீட்டுக்கிட்ட ஸ்கேட் போர்டை போட்டு வரான். போனதே அந்த வெளியே இருந்து வரான் பாரு, கீழே உட்காந்துக்க.
Double takedown.
என்னை ரிவைவ் பண்ண வராதான்னு பல தடவை சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டேன். அந்த வெளி வீடு இருக்குல்ல கீழே, அங்கே வந்துட்டான் ஸ்கேட் போர்டை போட்டு. பின்னாடி வந்து அடிக்கிறான். என்ன பண்ணுறது?
Speed boost for everybody.
நான் துப்பாக்கியே வாங்காம ஸ்பீட் பூஸ்ட் எதிர்பார்க்கிறேன். ஆமாம், இப்போ கடைசி மேட்ச் தோக்கும் போது ஸ்கேட் போர்டை வாங்கிட்டு என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஏன் இங்கே வந்துட்டாங்கப்பா, நம்ம ஜோனுக்கு வந்துட்டாங்க. ஊக்காங்க போட்டு வரான் பாரு ஒரு நாதாரி உன் பின்னாடி.
ப்ரோ ப்ரோ ஏன் என்ன ரிவ்யூ பண்ணலாம்?
First Doom.
போட்டேன் போட்டேன். அந்த நாதாரி எதுக்கு வந்துட்டா வரான்?
எங்க தச்சானே தெரியல எனக்கு.
அந்த நம்ம ஜோனுக்கு வந்துட்டான்றேன். அந்த படிக்கட்டு ஒன்று இருக்கும் பார்த்தியா, அங்கே இருக்கான்.
ஓ, அந்த படிக்கட்டு மேல நிக்கிறான் பாரு, லாஸ்டா நிக்கிறான் பாரு.
அதான் அங்கே இருக்கான். ஏ இங்கிட்டு வந்துட்டான், இங்கிட்டு வந்துட்டான், அங்கிட்டு வந்துட்டான். போகிறாரே ஸ்கேட் போர்டை வச்சுக்கிட்டு.
நான் எட்டில் தானே அடிச்சேன், ஆனா சாவையில பாத்தியா?
இல்லை இல்லை, மேலே படலை.
ஒரு ஹிட்
8 1 தான் இருந்துச்சு.
அங்க பாரு, அவன் ஒரே அடிச்சோனே செத்து.